அம்மா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பணம் சேரணும் அப்படின்னா நம்ம நிறைய உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் பணம் சேரும் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அதுக்கும் மேலே இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் வந்து செய்ய தான் செய்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, எவ்வளோ உழைச்சாலும் அந்த பணம் சேர்றது அப்படின்றது, பணம் என்னவோ சம்பாரிச்சிடுவாங்க, அதை சேமிச்சு வைக்க முடியாது. அதே மாதிரி பணம் என்னமோ சம்பாரிச்சிடுவாங்க, அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவாக அமையாது, விரைய செலவாகவே இருக்கும். வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், அதனால் ஆஸ்பத்திரி போயிட்டே இருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா வைத்தியத்துக்கே பணம் போகும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ பொதுவாக நம்ம உழைக்கிறதோட கூட ஒரு சில ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க, ஒரு ஸ்மார்ட் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் சேரும் அப்படின்றது உண்மைதாம்மா. அந்த மாதிரி என்ன விஷயம் அப்படின்னா, ஆனால் முதன்மையானது முதலாவது என்ன அப்படின்னா நம்ம உழைப்பு தான். அதுக்கடுத்து நம்ம கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்ய தான் செய்யலாம். ஏன்னம்மா இப்போ காலகட்டத்தில் வந்து பாருங்க, நம்மளுக்கு பணம் நிறைய சேரணும் அப்படின்னா உழைப்போட கூட நம்ம வழிபாடு அப்படின்றது சொல்கிறோம். ஆனால் யாருமே பெருசாக வழிபாடெல்லாம் பண்ண முடியாதுங்க. நான் உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் மந்திர ஜபம் செய்யறது, ஒரு மணி நேரம் அம்பிகையை கும்பிட்றது, ஒரு மணி நேரம் நான் வந்து மகாலட்சுமியை கும்பிட்றது அப்படின்றதுலாம் எனக்கு சாத்தியம் கிடையாது. நான் ரொம்ப சிம்பிளாக செய்யணும், ஆனால் பலன் கிடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரோட ஒரு மனோ வாஞ்சை அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த மாதிரி பட்டவர்களுக்கு இப்போ நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பேர் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா ஓடிட்டே இருக்காங்க. எனக்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எனக்கு டைமே பத்தலை, இருபத்தி நாலு மணி நேரம் பத்தவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேரை நானும் பார்க்க தான் செய்கிறேன். ஆக அந்த மாதிரி நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுமா, குப்பை மேனி அப்படின்றது. இந்த குப்பை மேனி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கரிசக்காட்டுலலாம் சும்மா கொஞ்சோண்டு இடம் இருக்குன்னா கூட அதில் நாலு குப்பை மேனி செடி வளர்ந்துட்டு தான் இருக்கும். பொதுவாக இந்த குப்பை மேனியினோட வேருக்கு பணத்தை அதீத அளவில் ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. பொதுவாக எல்லா செடிகளும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு மூலிகை எடுக்கிறோம், அந்த மூலிகையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் ஒரு பரிகாரத்துக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பாருங்க இந்த சாந்தி பூஜை, அதாவது சாந்தி, இது சாந்தி பரிகாரம் அப்படின்றது செய்ய தான் செஞ்சு தான் வந்து அதை எடுக்கணும். இல்லைன்னா அந்த மூலிகையினோட சாபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குப்பை மேனிக்கு அப்படி கிடையாது. குப்பை மேனி தோன்றியதே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட நல்லதுக்காக தான், மற்றவங்களோட கெடுதல் வந்து க்ளீனாக வந்து போகணும், மற்றவங்க ஏதோ ஒரு விதத்தில் விமோச்சனம். அது வந்து பாருங்க நோயினால தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி அருமருந்தா இருக்கு. அப்ப ரோகத்திலிருந்து விமோச்சனம், பீடையிலிருந்து விமோச்சனம், அதே மாதிரி தாரித்திரத்திலிருந்து விமோச்சனம் அப்படின்றதுதான் குப்பை மேனியினோட தத்துவமேமா தத்துவமே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி குப்பை மேனி அது மாதிரி அது பிறந்ததே அதுக்காக தான் அப்படின்னும் போது அந்த செடிக்கு நம்ம சாந்தி பரிகாரம் அப்படின்றது செய்ய வேண்டியதில்லை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பர்ஸ்லியானா இருக்கட்டும் பூஜை ரூம்லையானா இருக்கட்டும் வைக்கணும் அப்படின்னா நாளைக்கு பௌர்ணமி அப்படின்னா இன்றைய தினம் எடுக்கலாம். இல்லைன்னா வந்து பாருங்க, அமாவாசை கழிஞ்சி மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை இருக்கு பார்த்தீங்களா, அன்றைய தினம் போயிட்டு அந்த நம்ம அந்த குப்பைமேனி செடிக்கு முன்னாலே போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துடணும். அந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு அந்த செடியை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நோண்டி எடுத்துடணும். நோண்டி எடுத்துட்டு அந்த செடியினோட வேர் வந்து நல்லா எப்படி இருக்கும், கிளை வேர்கள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த கிளை வேர்களும் கட் பண்ணாமல் எடுத்துருங்க. எடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை வந்து கூர்மையான ஆயுதம் கத்திரி வச்சு கட் பண்ணக்கூடாது. அதை கூழாங்கல் இல்லைன்னா மத்து வச்சு நல்லா அந்த செடின்னா அந்த செடிக்கு மேலே தண்டு இருக்குல்ல, இவ்வளோ இவ்வளோ பெரிய வேர் இருக்குது, இதுக்கு மேலே இந்த தண்டில் வச்சு நல்லா நசுக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த வேரை நல்லா கழுவிட்டு நிழல்ல உணர்த்திடணும். நிழல்ல கொஞ்சம் வெயில் டைரெக்டாக பண்ணக்கூடாது, வெயிலினோட சூடு இருக்கணும், ஆனால் நிழலாக இருக்கணும். மாடியில் அந்த நிழல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போட்டு உணர்த்திடுங்க. ஒரு நாள் உணர்த்தினா போதும், நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்து அதை வந்து பாருங்க, மஞ்சள் முழுசும் நல்லா தடவி அதில் அங்கங்கே சந்தனம் வச்சு சந்தனம் போட்டு எத்தனை பொட்டு உங்களுக்கு வைக்க முடியுமோ ஒத்தப்படையில் வச்சிடுங்க. அவ்வளோதான். இது வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில், இப்போ பூஜை அறையில் வைக்க வேண்டியது நான் சொல்கிறேன், பர்ஸில் வைக்க வேண்டியது அப்படி சொல்கிறேன். ரெண்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு வேர் எடுத்துக்கோங்க. ஒன்று சின்ன வேறு பர்ஸில் வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறை வைக்கிறதுக்கு. இந்த பூஜை அறையில் வைக்க வேண்டியதில் என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, இல்லை கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கசகசா, நம்ம குருமாக்கு போடுவோம் பார்த்தீங்களா கசகசா, அந்த கசகசா ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டு இந்த வேரை போட்டுருங்க. வேரை போட்டு இவ்வளோ பச்சை கற்பூரம் போட்டு ஒரு பதினோரு ரூபாய் போடுங்க. ஒரு பத்து ரூபாய் நோட்டு, ஒரு ஒரு ரூபாய் காயினும், இல்லை இருபத்தி ஒரு ரூபாய் போட்டுருங்க. போட்டுட்டு ஏலக்காய் ரெண்டு போட்டுருங்க, ரெண்டு கிராம்பு போட்டுருங்க, அவ்வளோதான். இதை மூடி நம்ம பூஜை ரூமில் வச்சிடணும். எங்கே வைக்கணும்? மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒழிச்சு வச்சிடுங்க. மற்றவங்க டேரெக்டாக வந்து அதை பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஒழிச்சு வச்சிடலாம். இல்லை கண்ணாடி இருக்குன்னா கண்ணாடிக்கு பின்னாடி வைக்கலாம். இல்லை அம்பிகையினோட ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோக்கு பின்னாடி வைக்கணும். ஒரு மூணாவது நபர் நம்ம வீட்டுக்குள்ளே வராங்க, பூஜை ரூமை பார்க்குறாங்க அப்படின்னா அது தெரியக்கூடாது. இது என்னக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா, அதனால தெரியக்கூடாது. அந்த மாதிரி வச்சிடுங்க. ஏம்மா இப்போ தெரியக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனால் நீங்கள் பதிவில் சொல்றீங்களேம்மா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நாங்கள் பதிவில் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக பதிவில் சொல்கிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் செய்யறத மற்றவங்களை கூப்பிட்டு காமிக்கிறோமா? காமிக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் பெரும்பாலும் செய்கிற பூஜைகள் வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் பதிவில் சொல்கிறோம். நம்ம நல்லா இருக்க மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அது, அவ்வளோதான். சரி, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள்லாம் இதை கேட்டு செஞ்சு பயனடையும் போது வாயால் வாழ்த்துவீங்க. வாய் வாழ்த்தலை அப்படின்னாலும் மனசு எங்களை வாழ்த்தோம் இல்லைங்களா, அந்த புண்ணியத்துக்காக நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? சரி, அப்போ அது வச்சுக்கோங்க. இதே மாதிரி வேலெட்டில், பர்ஸில் வைக்கிறீங்க, ஹேண்ட்பேக்கில் வைக்கிறீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன கவர் எடுத்துக்கணும். அந்த கிரிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவரு, கவரில் இதை போட்டுக்கணும். அதாவது இந்த வேரை போட்டுக்கணும். வேரை போட்டுட்டு அதுக்கப்புறம் குப்பைமேனி வேரை போட்டுக்கணும். அது கூட வந்து பாருங்கள், சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் கசகசா, கொஞ்சம் பச்சை கற்பூரம், சின்ன வசம்பு துண்டு ஒன்று போட்டுக்கோங்க. ஒன்று போட்டுட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சோண்டு சந்தனம் கட்டை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை சந்தனம் இல்லை ஒரிஜினல் இருக்குது அப்படின்னா அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை அப்படியே டைட்டாக மூடி நம்ம பவுச்சில் நம்ம வேலெட்டில் வச்சுக்கணும். இவ்வளோதாம்மா. இப்போ பூஜ் ரூமில் வச்சது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக செய்யணும். மகாலட்சுமி தாயாருக்கு பெருசாக எனக்கு எந்த மந்திரமும் தெரியாதுங்க அப்படின்னாலும் மகாலட்சுமி தாயே சரணம், மகாலட்சுமி தாயே சரணம், மகாலட்சுமி தாயே சரணம் அப்படின்லாம் அதுக்கும் மேலே விளக்கேற்றும் போது சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம், சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம், சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் இப்படி சொல்லி விளக்கேற்றலாம். அப்படி இல்லை மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி, இல்லை மகாலட்சுமி தாயாரோட அஷ்டா அஷ்டோத்திரம், இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டகம், இல்லைன்னா கனகதாரா ஸ்தோத்திரம். உங்களுக்கு எது முடியுமோ, எது சாத்தியமோ, எது உங்களுக்கு சௌரியமானதோ, எது ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடியதோ, அப்படி பார்த்தா எங்களுக்கு சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் தாங்க எளிமையாக சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. பரவாயில்ல, உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு அந்த இடத்துல அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இப்படி நம்ம ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் நம்ம நம்ம வாய் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட நாமத்தை வந்து சொல்லுது பார்த்தீங்களா, உச்சரிக்குது பார்த்தீங்களா. அந்த நாமத்தை அது உள்வாங்கிக்கும். உள்வாங்கி பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். இப்போ மகாலட்சுமி தானே நம்ம ஆவாகனம் பண்ணுறோம், மகாலட்சுமி சொல்கிறோம், மகாலட்சுமியோட ஒரு போற்றி படிக்கிறோம் அப்படின்னா நம்ம நூற்றி எட்டு போற்றி படிக்கிறோம். அந்த வஸ்துக்கள் என்ன ஆகுது, அந்த கண்ணாடியில் இருக்க வஸ்துக்கள் முன்ன முதல்ல கண்ணாடி பிரதிபலிக்கும் நம்ம சொல்றத. அந்த கண்ணாடியில் இருக்க வஸ்துக்களும் நம்ம சொல்லக்கூடிய அத்துணை மந்திரங்களையும் உள்வாங்கி நம்ம சொல்ல மந்திரம் சொல்லாத நேரத்துலையும் பிரதிபலிக்கிறது இருந்துட்டே இருக்கும். எந்த ஒரு வீட்டில் இறைவனோட நாமம் சதா சர்வ காலமும் உச்சரிக்கப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் நல்லது த நடக்கிறத யாரால தடுக்க முடியும்? நேரம், நாலு, நட்சத்திரம், கோளு, நல்லவங்க கெட்டவங்க யாரு கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் அது சாத்தியமா? அது ஆகுமா? முடியாது இல்லையா? அப்ப எந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட நாமம் பிரதிபலிச்சுட்டே இருக்குதோ அந்த வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் தீர்க்க ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியும் சந்தோஷமும் குதூகலமும் அதிபயங்கர வசதியும் போதுமான வசதியும் வாய்ப்பும் பணம் இது எல்லாமே இருந்துட்டே தானம்மா இருக்கும்.